வணக்கம் மக்களே. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மாரியம்மண்டி நோம்பி. மாரியம்மண்டி நோம்பிக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கூத்து போட்டிருந்தாங்க. இப்போ பாருங்கள் கூத்து. இவர் தான் கூத்து நடத்துகிற தலைவர். கூத்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஆமாண்ணா.
இப்ப இங்க இங்கிலீஷ் பேசுற?
தமிழ் படிக்க தெரியாதுண்ணா.
ஓ, நீங்க எல்லாம் எங்க படிச்சீங்க?
அதனால காம்பவுண்ட் சேவத்துல படிச்சோம்.
காம்பவுண்ட் சௌத்ரியா?
Convent English medium.
English மொழி படிக்கிறேன்னு சொல்ற, இங்க என்ன கொலாய் கூத்தாட வந்தீங்க?
ஸ்கூல் லீவுண்ணா, கூத்து பகல வந்தோம்.
ஓகேங்க ப்ரோ.
ஆ ஆ ஆமா, 2025 பூரா கம்ப்யூட்டர் காலம்.
சரி, 2025 இந்த நவீன உலகத்துல.
காலம் மாறி போச்சு.
அப்படியா?
காலத்துக்கு தகுந்த மாதிரி மதிப்பு மரியாதை கொடுத்தா அவன் நடிக்கவே மாட்டானா.
சரிங்க. நிஜமாலுமா?
சத்தியமாலும் நிச்சயமாக சத்தியமாக.
நிச்சயமாக, சத்தியமாக. சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ரைட்.
ம். சாமி, குழாய் போட்டு 4000 போட்டான். டேய் வாடா டேய் தம்பி, ஏ குப்பைக்குழி வந்துட்டான். ஏப்பா இங்க பாரு, சரி டீ ஷர்ட் பாரு, நீ க்ளோக்காரங்களாட்டம். தம்பி, அண்ணானு கூப்பிட்டாலும் உனக்கு பிடிக்காது, மாமானு கூப்பிட்டாலும் பிடிக்காது.
பிடிக்காது, பிடிக்காது.
வாடா வாயா.
அட வாங்க
ஏ ஓம் சக்தி. நாசமா போகுது போ. ஏ அண்ணானு கூப்பிட்டா அடிக்கிறான், மாமானு கூப்பிட்டாலும் அடிக்கிறான், என்ன கெட்ட வார்த்தை கூப்பிட்டா கை கொடுக்குற பைத்தியக்காரா.
தம்பி, அண்ணா தம்பி, சொத்துல பங்கு கேட்டு வருவேன்.
ஆ சரி.
மாமே மச்சான் வீட்டுல பொண்ணு இருக்குதான்னு கேட்பேன்.
ஆ அப்புறம்
இப்படி பேசிக்கிட்டா வெளித்தடத்துல ஒரு டீ தண்ணியோட போச்சு.
இதுதான் தம்பி ஊரின் விளக்குன்னா போனால் போகட்டும்.
எங்க ஊரின் வழக்கம்.
நான் யார் தெரியுமா?
போகட்டும். யாரு?
அகடத்துக்கு ஈட பேசக்கூடிய நகைச்சுவை நடிகர் கோமாளி.
ஓ, நீதான் கோமேரி.
கோமேரி நாசமா போனவன. நல்லா பாடும் பாட்டுக்கார, கம்பெடுத்தா வேட்டக்கார, எளியவங்க உறவுக்காரண்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரடா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா.
அப்படி
அதுக்கு ஈனா அதுக்கு தான், குமுக்கு ஈனா குமுக்கு தான், அதுக்கு ஈனா அதுக்கு தான், குமுக்கு ஈனா குமுக்கு தான். அம்மா தாய்மாரே ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்கே பசி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம்.
அப்படி
நான் பிரசவத்துக்கு மகாராஜா, நான் பிரசவத்துக்கு இலவசமா வாரேப்பா, உன் பொட்டாட்டிக்கு பிள்ளை ஒண்ணு தாரேப்பா.
பாரேம்பா. ஓ,
பிரசவத்துக்கு வந்து பிள்ளைக்கு பேர் வச்சு தர்றேன்னு.
ஏன் பக்கத்துல உனக்கு பேர் வைக்க தெரியாதா?
சாரிங்க, மன்னிச்சிரு.
தலையை துண்டித்து விடுவேன் ஜாக்கிரதை.
சுவாமி கசா வியாபாரியா இருக்குது.
ஏய், இருப்பினும் வணங்காத முடி.
யாரு மகாராஜா நீங்க? What is your name? ஓ, பணங்காய். வயசு யாரு? அதான் என் பொண்டாட்டி.
வந்து அதாவது எங்க பொட்டிக்காரரு, மத்தாளக்காரரு, குழலுக்காரரு, ஜால்ராக்காரரு 4 பேர்த்தையும் வெட்டி உனக்கு பழி போடுற சாமி. எப்படியாவது அந்த வந்திருக்கிற பிள்ளையை மட்டும் எனக்கு செட் பண்ணி விடுமா. ஏண்டா டேய், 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 சொல்லி போட்டா கூட நோக்காடு நொல்ல விசாரி. டேய், டேய், டேய்.
டேய் டேய் வாடா.
என்ன புடிச்சு வந்தீங்க?
டேய் வாடா. டேய் வாடா.
இது எங்க மாதிரி எந்த குப்பை கூடையில வந்து
டேய் கத்துற என்ன நான் கொண்டு வந்து மேல போடுறேன்.
பைத்தியக்காரா.
அந்த பிள்ளையை நீ செட் பண்றதுக்கு
ஆனா இவன் கெராப்பா இருக்குன்னா தீவிரவாதியாட்டம்.
டேய் வா. நீ அந்த பிள்ளையை செட் பண்றதுக்கு குணலக்காரனும் மத்தாளக்காரனும் நாங்க என்ன பாவம் பண்ணோம்?
இல்ல இல்ல தெரியாம வச்சுட்டேன்.
எங்களை வெட்டி ஏன் பலி கொடுக்குறேன்?
தெரியாம நான் என்ன பைபாஸோட போட்டுக்கிறா உனக்கு.
அந்த பல
என்னங்க செட் ஆகாது?
ஏய் வாடி போலச்சி. அடடா, நான் காண்பது கனவா இல்லை நினைவா? கண்ணே, என் கனிரசமே, நேத்து வச்சு என் பழைய கறி குழம்பே சூடு பண்ணி திருடி முண்டை நல்லா இருக்கும்.
நல்லா இருக்காதேனா? ஓ பொட்டிக்கார மாமா,
ஏப்பா
மாமா
கண்டவனெல்லாம் கூப்பிடுது, என்ன ஒரு நாயும் மாமானு கூப்பிட மாட்டேங்குது.
இங்க வாங்க.
வந்து தொலைநாடே தாடிக்கார நாயே போடா, சிரிக்காதடா, பொச்செல்லாம் எரியுது. அங்க பாரு பிள்ளை.
ஏமா
மாமா, ஒரு கவிதை. இந்த கவிதையெல்லாம் எனக்கு பிடிக்கலனா
வாடி பீட்ரூட்.
கீழே தள்ளிடாதனா.
நீங்க ஏன்டா கோரஸ் பாடுறீங்க? சொல்லு.
ஏன்னா ஒரு பெண்களை பார்த்தவுடன் உங்களுக்கு ஏதாவது ரசிப்பு தன்மை இருக்குதா என்ன?
பாட்டு பல குரல்ல பாடுவேன்.
ஆமாண்ணா. கொலை குரல் இல்லையா?
மலேசியா வாசுதேவன் பாத்திருக்கிறியா?
நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அவருடைய குரல்ல பாடுவேன். எஸ்பி பாலசுப்ரமணியம் பாத்திருக்கிறியா?
ஆமா.
அவரோட நான் பாட்டு ரெண்டு பேரு பிஞ்சல இங்கு எதையும் போய் கொஞ்சல டாவு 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 டா
ஆமாடா, ஆமாடா, கோமாளி நீ சூப்பர்.
காட்டும் கையில் ஆடுமாகனி கண்ணில் ஆடுமோ, கையில் ஆடுமாகனி கண்ணில் ஆடுமோ, நாளும் தரும் நாளும் வரும் ஏன் இந்த அவசரமோ, பச்சை கிளி கூட்டில் வரும் புள்ளை
பாப்பா கால்ல
இல்ல எனக்கு
அண்ணா ஆபீஸ்ல எங்கடா இருக்குது பக்கத்துல? அண்ணா போங்கண்ணா.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய், நீ ஏன்டா இங்க படுத்து கிடக்குற?
நான் உருண்டு கிடக்குறேன், என்னை பிடிக்காம அந்த கோணத்தையும் போய் பிடிச்சி தூக்குறானுங்களே.
ஏய்,
ஐயோ
ஏன்டா சிரிக்கிற? என்னாச்சு கைய? அவன் நடக்கிறான் விடு. கை என்னாச்சு?
அவனை பார்த்தாவே எனக்கு பொச்செல்லாம் எரியுது, அவனை போக சொல்லி கொடு. ஐயோ
என்னயாச்சு?
இந்த எம்ஜிஆர் இப்படி ஜெயலலிதாவை சுத்தி விட்டு அப்படி வேணுகிட்ட வந்து பிடிக்க முடியல.
ஆமா ஆமா ஆமா, ஆமா.
எம்ஜிஆர் கூட இப்படி சொல்லிட்டு பிடிப்பாருல்ல, அந்த மாதிரி பிடிக்கலான்னு பாத்துட்டான். நான் ஒன்றரை மூட்டை சிமெண்ட் வெயிட்டு இருக்கிறான்.
கண்ணிய மாமா, ஏதோ அர்ஜுனன்,
சரிப்பா.
அர்ஜுனன் ஆய துணை கொண்டு
ஆமா உண்மை.
ஒரு மகாவீரனை போல் இருக்கிறான்.
ஆமா, நின்று கொண்டிருக்கிறான்.
விட போறமா?
விட போறியா நீ? விடாத விடாத முக்காத.
மாமா,
வாடா வா.
இதோ கருணன் போருக்கு தயார் என்று அவனுடைய அரவ கொடியை நாட்டிருக்கிறான் மாமா. அதனால இப்பொழுது பானபிரயோகம் செய்யலாமா?
வாக்கு.
ஐயோ.